السلام عليكم ورحمة الله وبركاته. வெட்டுக்கிளிகளும் யுகமுடிவு நாளும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹுடைய தூதராக ஏற்றம் பெற்ற அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குளித்து கொண்டிருந்த போது அவர்களின் மீது தங்கத்தாலான வெட்டுக்கிளி ஒன்றின் கால் வந்து விழுந்தது. உடனே அவர்கள் அதை தம் துணியில் எடுக்கலானார்கள். அப்போது அவர்களுடைய இரட்சகன் அவர்களை அழைத்து, ஐயூபே, நீங்கள் பார்க்கிற இச்செல்வம் உங்களுக்கு தேவையில்லை என்ற நிலையில் நான் உங்களை போதிய செல்வமுடையவராக வைத்திருக்கவில்லையா என்று கேட்டான். அதற்கு அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஆம், உண்மைதான் என்னுடைய இரட்சகனே, ஆயினும் உன்னுடைய அருள் வளம் எனக்கு தேவைப்படுகிறதே என்று பதிலளித்தார்கள். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே மூன்று மூன்று ஒன்பது ஒன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்னு அபி அவுஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் நாங்கள் பயணத்தில் இருந்தபோது வெட்டுக்கிளியை சாப்பிட்டு வந்தோம் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே ஐந்து நான்கு ஒன்பது ஐந்து என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. யுகமுடிவு நாளில், அதாவது மறுமை நாளில், மனிதர்கள் எவ்வாறு தங்கள் அடைக்கப்பட்ட புதைகுழியிலே இருந்து மண்ணறையிலே இருந்து வெளியேறுவதை வெட்டுக்கிளி வெளியேறுவது போல் என்று ஒரு உதாரணமாக வேதமறை குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அந்நாளில் இவர்கள் கீழ் நோக்கிய பார்வையுடன் மண்ணறைகளிலே இருந்து, அதாவது சமாதிகளிலே இருந்து வெளிப்பட்டு பரவி கிடக்கும் வெட்டுக்கிளிகளைப் போல். அல் குர்ஆன் அத்தியாயம் ஐம்பத்தி நான்கு சூரத்துல் கமர் வசனம் ஏழிலே இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. பெரிய அளவிலான வெட்டுக்கிளிகள் கூட்டமாக படையெடுத்து வந்து பயிர்களை உண்பது பல வருடங்களாக பூமியில் நடைபெற்று வருகின்ற ஒரு நிகழ்வு.
ஒரு சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் இருக்கும் சுமார் நாலு கோடி வெட்டுக்கிளிகள் ஒரே நாளில் எண்பதாயிரத்தி ஐநூறு கிலோ வேளாண் பயிர்களை உணவாக சாப்பிடும் அளவுக்கு ஆற்றல் மிக்கவை. இது ஒரு நாளில் முப்பத்தி ஐயாயிரம் மனிதர்கள் உண்ணும் உணவுக்கு சமமானது. இந்த வெட்டுக்கிளிகளுடைய நிலைப்பாட்டிற்கும் யுக முடிவு நாளுக்கும் மத்தியிலே ஒரு தொடர்பை இஸ்லாம் ஏற்படுத்தியிருக்கிறது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்தில் வெட்டுக்கிளிகள் மிகவும் குறைவாக இருப்பதை கண்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அது குறித்து விசாரித்தார்கள். எந்த பதிலும் கிடைக்காததால் கவலைப்பட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நாட்டின் பல பாகங்களுக்கும் அதிகாரிகளை அனுப்பி வெட்டுக்கிளிகள் இருக்கின்றனவா என்று தேடி அனுப்பினார்கள். இந்த அளவிற்கு முக்கியத்துவம் கொடுத்து யமனுக்கு அனுப்பப்பட்ட அதிகாரி வெட்டுக்கிளிகளுடன் வந்து அவற்றை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் முன்னிலையில் வைத்தபோது அவற்றை கண்டு அல்லாஹ் மிக பெரியவன் என்று கூறி, நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற கேள்விப்பட்டிருக்கிறேன், அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா வெட்டுக்கிளிகள் என்பது இந்த மனித சமுதாயத்திற்கு மத்தியிலே, உலகத்திற்கும் மறு உலகத்திற்கு மத்தியிலே உண்டான தொடர்பை எந்த அளவுக்கு ஏற்படுத்தி இருக்கின்றது என்று சொன்னால், இந்த வெட்டுக்கிளிகளுடைய இனம் அழிந்து விட்டால் தொடர்ச்சியாக மற்றவைகள் அழிந்து கொண்டே வரும். எப்படி பாசி மாலை அருந்து விழுந்தால் தொடர்ச்சியாக அதன் பாசிகள் கீழே விழுமோ, அதுபோல் இந்த வெட்டுக்கிளிகளுடைய இனம் அழியத் துவங்கினால் மற்ற இனங்களும் அழிந்து கொண்டே வந்து வெட்டுக்கிளிகள் இல்லை என்றவுடன் யுகமுடிவு நாள் நெருங்கிவிட்டதோ என்கின்ற அச்சம் தமக்கு வந்துவிட்டதாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிட்ட செய்திகளையும் குர்ஆனுடைய விரிவுரைகள் தெளிவுபடுத்தி காட்டுகின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா இவ்வுலக வாழ்க்கை எல்லா வகையிலேயும் சிறந்த வாழ்க்கையாக நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் அல்லாஹ் ஆக்கி வைத்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.